திருத்தணியில் பெய்த கனமழையில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பிலான நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக பெய்த தொடர் கனமழை காரணமாக திருத்தணி நகராட்சிக்குட்பட்ட புதூர் ஏரியிலிருந்து வரும் உபரிநீர் செல்வதற்கான கால்வாய் தூர்வாரி பராமரிக்கப்படாததால் அந்த பகுதியில் 20 ஏக்கரில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கியது. இதனால் 10 லட்சம் ரூபாய் வரை இழப்பு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்தனர். இதேபோல் கனகம்மா சத்திரம், பணப்பாக்கம், அருங்குளம், லக்ஷ்மாபுரம் போன்ற பகுதிகளில் உள்ள நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கியதால் 20 லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நந்தி ஆற்றுப்பகுதி, கொசஸ்தலை ஆற்றுப்பகுதி மற்றும் அதனை சார்ந்த ஏரிகளுக்கு செல்லும் கால்வாய்களை முறையாக தூர்வாரி பராமரிக்கப்படவில்லை எனவும் பொதுப்பணித்துறையின் அலட்சிய போக்கால் நெற்பயிர்கள் சேதமடைந்துள்ளதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டினர்.
தண்ணி இப்போ வந்து சுத்தமாக வடிகாலே வடிய மாட்டேங்குது. அது எப்படி நாங்கள் விவசாயம் பண்ணுறதுனே தெரியல. இது இப்படியே பெஞ்சுன்னா இந்த இருக்கிறது பூரா சுத்தமாக முழுகிரும். இன்னும் பள்ள கையிலலாம் நாங்கள் போய் இறங்கி எங்களால் வயலுக்குள்ளாரே போக முடியல. தண்ணி அந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் 4 நாளில் எப்படி இருக்குன்னு தெரியல. இப்போ போட்ட முதல் என்ன பண்ணுறது? நாங்கள்லாம் கூட்டுறவு சொசைட்டியில் லோன் வாங்கி தான் நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அந்த லோனை எப்படி நாங்கள் கட்டுறதுனே தெரியல. அதனால் பார்த்து ஏதாவது அரசு தான் ஏதாவது முடிவு எடுக்கணும். இப்போ ஆக்கிரமிப்பு முதல் எடுக்கணும். வடிகாலை வந்து ஆக்கிரமிப்பை எடுத்தால் தான் நாங்கள் விவசாயம் பண்ண முடியும். அதேமாதிரி பாசன வாய்க்காலும் வெட்ட மாட்டேங்கிறாங்க. அதுவும் வந்து வெட்டினா தான் எங்களுக்கு வந்து அடுத்து விவசாயம் பண்ண முடியும்.